போலீசார் விகாரைக்கு பாதுகாப்புக்காக போய் கொண்டிருக்கிறார்கள்.
අපට දියෝ අපට දියෝ අපට දියෝ අපට දියෝ අපට දියෝ. පොලිසියෙන් ආරක්ෂාව, පොලිසියෙන් ආරක්ෂාව, පොලිසියෙන් ආරක්ෂාව, පොලිසියෙන් ආරක්ෂාව, පොලිසියෙන් ආරක්ෂාව. අපට දියෝ අපට දියෝ අපට දියෝ
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும். வெளியேறு, வெளியேறு. அபகரிக்காதே, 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 அபகரிக்காதே. தையிட்டி விகாரை, தையிட்டி விகாரை, தையிட்டி விகாரை, தையிட்டி விகாரை. நிறுத்து, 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 நிறுத்து. அழிக்காதே, அழிக்காதே, இனத்தை அழிக்காதே, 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 அழிக்காதே. வாழவிடு, வாழவிடு, தாயகத்தை வாழவிடு, வாழவிடு, வாழவிடு.
சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு. தையிட்டி மண், தையிட்டி மண், தையிட்டி மண். சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை, சட்டவிரோத விகாரையை. தையிட்டி.
மண் தையிட்டி மண் தையிட்டி மண் தையிட்டி மண். இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வெடுக்கு நாரே வெடுக்கு நாரே வெடுக்கு நாரே. குருந்தூர் மலை குருந்தூர் மலை குருந்தூர் மலை குருந்தூர் மலை. உருத்திரபுரீச்சரம் உருத்திரபுரீச்சரம் உருத்திரபுரீச்சரம். தையிட்டி மண் தையிட்டி மண் தையிட்டி மண் தையிட்டி மண். சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு வேண்டாம் வேண்டாம், மாற்றுக்காணி வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். வெடுக்கு நேரே வெடுக்கு நேரே வெடுக்கு நேரே வெடுக்கு நேரே.
புத்த பெருமானை புத்த பெருமானை புத்த பெருமானை புத்த பெருமானை
ஆக்கிரமிப்பு சின்னமாக்காது ஆக்கிரமிப்பு சின்னமாக்காதே ஆக்கிரமிப்பு சின்னமாக்காதே ஆக்கிரமிப்பு சின்னமாக்காதே ஆக்கிரமிப்பு சின்னமாக்காதே ஆக்கிரமிப்பு சின்னமாக்காதே.
புத்த பெருமானை புத்த பெருமானை எமது நிலம் எமது நிலம் எமது நிலம் தையிட்டு நிலம் தையிட்டு நிலம் தையிட்டு நிலம் தையிட்டு நிலம்.
எமக்கு வேண்டும் எமக்கு வேண்டும் எமக்கு வேண்டும். தமிழர் வேண்டும் எமக்கு வேண்டும். பூர்வீக நிலம் எமது பூர்வீகம்.
தமிழ் மக்களினுடைய காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து தையிட்டியிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற விகாரை கட்டுமானத்துக்கு எதிராக இன்று நான்கு மணியளவில் மக்களுடைய போராட்டம் எங்களுடைய பங்கேற்போடு ஆரம்பமாகி இருக்கிறது. இந்த போராட்டம் நாளைக்கு பிற்பகல் ஆறு மணி வரை நடைபெற இருக்கிறது. இந்த போராட்டத்திலே தமிழ் மக்கள் பெருமளவில் திரண்டு எமது எதிர்ப்பை சிங்கள பௌத்த பேரினவாத அரசிற்கும் ஜேவிபி அரசாங்கத்திற்கும் ஜேவிபியினுடைய வடகிழக்கிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் விசேடமாக யாழ்ப்பாணத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட மூன்று உறுப்பினர்களுக்கும் யாழ்ப்பாணத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற இன்னொரு கோமாளி பாராளுமன்ற உறுப்பினருக்கும் நாங்கள் விசேடமாக எமது எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் இவர்கள் இப்பொழுது அரசினுடைய மறை மறைமுகமான நிகழ்ச்சி நிரலில் தையிட்டியிலே தமிழ் மக்களினுடைய காணிகளை மீளவும் மக்களுக்கு வழங்க தேவையில்லை, மாற்று காணிகளை வழங்கினால் சரி என்று அரசுக்கு ஒத்துஉத தொடங்கி இருக்கிறார்கள். இவர்களுக்கு எங்களுடைய மக்கள் முறையான ஒரு செய்தியை தெளிவாக சொல்ல வேண்டும். அல்லது நாளைக்கு வடகிழக்கெங்கும் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு, திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை எல்லா மாவட்டங்களிலும் எமது காணிகளை ஆக்கிரமித்துவிட்டு பெறுமதியான உயிர்ப்புள்ள காணிகளை ஆக்கிரமித்துவிட்டு மாற்று காணிகளை வழங்குகின்றோம் என்கின்ற போக்கு அதிகரித்துவிடும். இதனை நாங்கள் ஒரு பொழுதும் அனுமதிக்க முடியாது. ஆகவே எமது அடையாளங்களை பாதுகாக்க வேண்டும் என்றால், எமது எதிர்கால இருப்பை உறுதி செய்ய வேண்டும் என்றால், எங்களுடைய பிள்ளைகள் பேரப்பிள்ளைகளினுடைய இருப்பை இந்த மண்ணிலே நாங்கள் உறுதி செய்ய வேண்டும் என்றால் எமது மக்கள் பெருமளவில் திரண்டு வர வேண்டும். ஏனென்றால் இப்படித்தான் ஒரு காலத்திலே அனுராதபுரத்திலே நீர்கொழும்பிலே எல்லாம் பெருமளவான தமிழ் மக்கள் வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் ஒரு காலத்திலே திட்டமிட்டு முன்னெடுக்கப்பட்ட இன அழிப்பால் இப்படியான அடையாளங்களை அளித்த காரணத்தினால் இன்று அந்த மக்கள் சிங்களத்திலே படிப்பவர்களாக, சிங்கள மொழி பேசுபவர்களாக, தமிழை மறந்தவர்களாக, தமிழன் என்கின்ற அடையாளத்தை இழந்தவர்களாக வாழ்ந்து வருகிறார்கள். அப்படியான ஒரு நிலைமை எமது மண்ணிலே வடகிழக்கிலே ஏற்படக்கூடாது என்றால் எமது மக்கள் எமது இருப்புக்காக போராட முன்வர வேண்டும் என்று அன்புரிமையோடு வேண்டியிருக்கிறோம்.
நிறுத்து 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 நிறுத்து. ஆக்கிரமிக்காதே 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 ஆக்கிரமிக்காதே. இந்த மண் இந்த மண் இந்த மண் இந்த மண் இந்த மண் ஆக்கிரமிக்காதே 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 ஆக்கிரமிக்காதே. வெளியேறு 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 வெளியேறு. ராணுவமே ராணுவமே நிறுத்து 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 நிறுத்து. ராணுவமே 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 ராணுவமே. நிறுத்து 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 நிறுத்து. ஆக்கிரமிக்காதே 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 ஆக்கிரமிக்காதே, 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 ஆக்கிரமிக்காதே. நிறுத்து, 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 நிறுத்து. அபகரிக்காதே, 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 அபகரிக்காதே. நிறுத்து, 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 நிறுத்து. வெளியேறு, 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 வெளியேறு. நிறுத்து, நிறுத்து. வெளியேறு, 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 வெளியேறு.